திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஒன்றியம் சடையபாளையம் ஊராட்சியில் ஊராட்சி தலைவர், ஊராட்சி செயலாளர் ஆகியோர் 2023-2024 ஆண்டு வரி வசூல் செய்ததில் 2,61,000 ரூபாயை அரசுக்கு செலுத்தாமல் மோசடியில் ஈடுபட்டதாக புகார் எழுந்தது. இதுகுறித்து கலெக்டர் குறைதீர் கூட்டத்தில் யோகீஸ்வரன் என்பவர் சாட்டையுடன் சென்று தன்னை சாட்டையில் அடிக்கும்படி மனு கொடுத்தார். ஒரு வாரத்திற்குள் மோசடி நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் தன்னைத்தானே கலெக்டர் அலுவலக வளாகத்தில் சாட்டையில் அடித்துக் கொள்வதாக தெரிவித்தார்.
திருப்பூர் மாவட்டம் குண்டடம் ஊராட்சி ஒன்றியத்துல ஊராட்சியில வரி வசூல் பண்ணிட்டு அரசு வங்கி கணக்குல செலுத்தாம இருக்காங்கன்னு அரசு அலுவலரே தெரிவிச்சிருக்கிறாங்க. அதை கண்டிச்சு நான் புகார் தெரிவிச்சும் இன்று வரைக்கும் 44 நாட்கள் ஆகியும் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. நடவடிக்கை எடுக்காத அதிகாரிகளை வந்து சாட்டை கொண்டு சுழற்ற வேண்டிய மாவட்ட ஆட்சித்தலைவரே மெத்தன போக்கோடு இருக்கிறத கண்டிச்சு மனு கொடுத்தது தவறான்னு சொல்லிட்டு இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரோட சாட்டை கொடுத்து என்னையவே அடிக்க சொன்னேன். இனிமேல் வந்து இந்த மனு கொடுக்கறதுக்கு பதிலாக என்னை வந்து அடிங்க, இனிமேல் நான் மனு கொடுக்க மாட்டேன், எந்த நடவடிக்கை எடுக்காததுக்கு எதுக்கு இது குறை தீர்ப்பு கூட்டமா இல்லாம குறையை மட்டும் வாங்குற கூட்டமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னேன். மாவட்ட ஆட்சித்தலைவர் சாட்டை வாங்குறதுக்கு மறுத்துட்டு நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. பொறுத்திருந்து பார்ப்போம். நடவடிக்கை எடுக்கலைன்னா அடுத்த வரும் கூட்டத்துல என்னை நானே மாவட்ட ஆட்சித்தலைவர் குறைதீர்ப்பு கூட்டத்துக்குள்ளேயே அவர் முன்னாடியே நான் சாட்டையில் அடிச்சுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு என்னை தள்ள மாட்டாருன்னு நம்புறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். மனு கொடுத்து இன்னைக்கு 44 நாட்கள் ஆகுதுங்க. இது வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. தலைமைச் செயலாளர் பாத்தீங்கன்னா சுற்றறிக்கை ஒன்று கொடுத்திருக்காரு. 30 நாட்களுக்குள்ள வந்து பொதுமக்களிடமிருந்து வரக்கூடிய குறை வந்து தீர்க்கணும் அல்லது காலதாமதம் ஏற்பட்டா அதுக்கு உண்டான மனுதாரருக்கு தெரிவிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது குறித்து எந்த எனக்கு ஒரு கடிதமும் வரவில்லை. ஒரு பாரதிய ஜனதா கட்சியில மத்தியில ஆட்சி செஞ்சுட்டு இருக்கிற கட்சியில மாநில பொறுப்பில் இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா சாதாரண பொதுமக்களோட மனுக்களுக்கு எந்த அளவுக்கு இப்ப எடுத்துக்குவாங்கன்னு நீங்களே யோசிச்சுக்குங்க.